Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. கரூர் மாவட்டம் வேலாயுதம் பாளையத்தில் அதிமுகவினர் சொத்து வரி உயர்வை கண்டித்து மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். கரூர் மாவட்டம் புகலூர் நகர கழக அதிமுக சார்பாக வேலாயுதம் பாளையம் பகுதியில் திமுக அரசின் சொத்து வரி உயர்வு மற்றும் மின்சார கட்டணம் உயர்வு, போதைப்பொருள் புழக்கம் அதிகமாவது ஆகியவற்றை கண்டித்து மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள், அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டு சொத்து வரி, மின்சார கட்டணம் உயர்வு, வீட்டு வரி உயர்வு ஆகியவற்றை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர். இந்த போராட்டத்தில் புகலூர் நகர கழக அதிமுக நிர்வாகிகள் மற்றும் கரூர் மாவட்ட மேற்கு ஒன்றிய பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் என முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கரூர் மாவட்டத்தில் இருந்து எமது செய்தியாளர் தீன தயாளன்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
மனித சங்கிலி போராட்டம்,
மனித சங்கிலி போராட்டம். நடப்பதெல்லாம் அநியாயம்.
ஏறி போச்சு, ஏறி போச்சு,
ஏறி போச்சு, ஏறி போச்சு.
விடியா முதல்வர் ஆட்சியிலே, தொழில்கள் எல்லாம் முடங்கி போச்சு, முடங்கி போச்சு,
விடியா முதல்வர் ஆட்சி சிறு குறு தொழில்கள் எல்லாம் முடங்கி போச்சு, முடங்கி போச்சு.
ஏறியாச்சு, ஏறியாச்சு, ஏறிடுச்சு. குடிநீர் வரியும் ஏறிடுச்சு, உயரப் போகுது, உயரப் போகுது, பத்திரப்பதிவு கட்டண உயர்வாலே,
குடிநீர் வரியும் ஏறியாச்சு. உயர போகுது. பத்திரப்பதிவு கட்டண உயர்வாலே
நடுத்தர மக்களின் மாணவர்களின் கல்வி கடனை ரத்து செய்,
மாணவர்களின் கல்வி கடனை ரத்து செய்.
சந்து சிரிக்கிறது, சந்து சிரி கடுகு எண்ணெய் பருப்பு விலை,
நடுங்குதையா. பருப்பு எண்ணெய் பருப்பு விலை,
காய்கறி பழங்களின் விலையை கேட்டாலே
காய்கறி விலையின் விலையை கேட்டாலே
அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வு.
அத்தியாவசிய பொருட்களின்
என்ன தயக்கம், என்ன தயக்கம்,
என்ன தயக்கம், என்ன தயக்கம்?
தெருக்கள் தோறும் கஞ்சா புழக்கம்,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
கிணறற்ற திமுக ஆட்சியிலே,
கிணறற்ற திமுக ஆட்சியிலே பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, ஆட்சியிலே பாதுகாப்பில்லை.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சிறுமிகளுக்கும் பாதுகாப்பு கண்துடைப்பு, கண்துடைப்பு,
கண்துடைப்பு, கண்துடைப்பு.
திராவிட மாடல் ஆட்சியிலே,
திராவிட மாடல் ஆட்சியிலே சட்டம் ஒழுங்கே கண்துடைப்பு.
சட்டம் ஒழுங்கே கண்துடைப்பு, முதல்வருக்கு மனமில்லை,
பொம்மை முதல்வருக்கு மனமில்லை.
பொருட்கள் இல்லை, பொருட்கள் இல்லை,
பொருட்கள் இல்லை, பொருட்கள் இல்லை.
ஏழை மக்கள் போய் நின்றால், ரேஷன் கடையிலே பொருட்கள் இல்லை,
ஏழை மக்கள் போய் நின்றால் ரேஷன் கடையிலே பொருட்கள் இல்லை.
சரியில்லை,
சட்டம் ஒழுங்கு சரியில்லை.
பெண்களை காக்க வழி இல்லை, சாலை வசதி, குடிநீர் வசதி, அரசு பணத்தில், அயல் நாடுகளில் உல்லாசம், பதில் இல்லை, பதில் இல்லை, புரட்சி தமிழர் கேள்வி கேட்டால் விடிய அரசிடம் பதில் இல்லை,
பெண்களை காக்க வழி இல்லை. சாலை வசதி உல்லாசம். அரசு பணத்தில் அயல் நாடுகளில் உல்லாசம். பதில் இல்லை, பதில் இல்லை. புரட்சி தமிழர் கேள்வி கேட்டால் பதில் இல்லை.
வெல்லட்டும் வெல்லட்டும் மனித சங்கிலி போராட்டம் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும். மனித சங்கிலி போராட்டம் வெல்லட்டும்.
புரட்சி தமிழர் தலைமையிலே மக்களை காக்கும் போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும் விடியா திமுக ஆட்சிக்கு எதிரான மனித சங்கிலி பாதை ஓங்குக புரட்சி தலைவி அம்மாவின் நெடும்புகழ்.
புரட்சி தமிழர் தலைமையிலே மக்களை காக்கும் போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும். விடியா திமுக ஆட்சிக்கு எதிரான மனித சங்கிலி. எம்ஜிஆர் பெரும்புகழ். ஓங்குக பெருசாமி.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
புரட்சி தலைவர் எடப்பாடியாருடைய பணி தலைமையிலே.
புரட்சி தலைவர்.